ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, எதை நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாயோ, எந்த மாதிரியான ஒரு விஷயம் உன் வீட்டில் நடக்க வேண்டும் என நீ நினைத்திருக்கின்றாயோ, அதை நல்ல விதமாக மங்களகரமான முறையில் உன் மனதில் நினைத்ததைப் போலவே நடத்தி கொடுக்கப் போகிறேன். அதற்காகவே மஞ்சள் குங்குமத்தோடு உன்னை தேடி வந்துள்ளேன். உன் வராகி தாயி உனக்கான பொக்கிஷத்தை உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்ப்பேன். கவலையே படாதே. எந்த விஷயத்தை பற்றி மனதில் நினைத்து நடக்குமோ நடக்காதோ, ஆயிரம் தடங்கள் வருகிறதே என்று வருத்தப்படுகிறாயோ, அது நிச்சயம் நடக்கும். உனக்கான மாங்கல்யத்தை நீ விரும்பியவரே விரும்பிய வரனே வந்து தருவார். உனக்கான மகிழ்ச்சியான வாழ்வு நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நம் பிள்ளைக்கு நல்ல வரன் அமைய வேண்டுமே என்ற தாயார் நீ தவிப்பது உன் அன்னை வராகி தாயான எனக்கு புரிகிறது. உன் குழந்தைக்கான வரன் சிறப்பாக அமைந்து உனக்கு தேவையானது எல்லாம் உன்னிடம் வந்து சேர்ந்து சிறப்பான மங்களகரமான விசேஷம் உன் வீட்டில் நடக்கத்தான் போகிறது. இன்னும் என் ஆசிர்வாதம் முடியவில்லை. மாங்கல்ய பாக்கியம் கிடைத்தும் மடியில் கனமான சுமையை சந்தோஷமாக சுமக்கும் காத்திருக்கும் நாள் எப்பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று இருக்கும் என் குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து பூரண ஆரோக்கியத்துடன் தாயும் பிள்ளையும் சுகமாக வாழ நான் ஆசீர்வதித்துள்ளேன். விரைவில் உனக்கான விசேஷம் உன் வீட்டில் நடப்பதற்காகவே மஞ்சள் குங்குமம் கொண்டு வந்துள்ளேன். உன் முயற்சியாலும் உன் கடின உழைப்பாலும் நீ விரும்பிய சொந்த வீட்டில் பிரவேசம் செய்து நீ சந்தோஷமாக வாழவே உனக்காக மஞ்சள் குங்குமம் கொண்டு வந்துள்ளேன். என்னை நம்பி வந்த என் குழந்தைகளுக்கு ஜாதக கோளாறு, விதியின் சதி போன்ற எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் முறியடித்து உன் வாராகி அன்னை எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன். மகிழ்ச்சியோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.